என்னுடைய செயலும் சிந்தனையிலும் இந்த சமூகத்துக்கு பயனுள்ளதாக இருக்குன்னு நினைக்கிறவங்க மட்டும் இந்த மூவேந்தர் மீடியாவை சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு பெல் ஐக்கன் ஆல் கொடுத்து வந்து ஃபாலோ பண்ணிக்கோங்க. மூவேந்தர் மீடியாவுக்கு உதவணும்னு நினைக்கிற உறவுகள் கீழே கொடுக்கப்பட்டுள்ள வாட்ஸ்அப் நம்பருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். நன்றி.
சுதந்திர போராட்ட வீரர் தியாகி இம்மானுவேல் சேகரன் ஐயா அவர்களுடைய நினைவு நாளை ஒட்டி செப்டம்பர் பதினொன்று அன்று ஒரு நலத்திட்ட உதவி மற்றும் அன்னதான பெருவிழா, இந்த ரெண்டு விஷயத்தையும் வந்து கையில் எடுத்துருக்குறோம். இதை வந்து என்னென்னா ஒரு கூட்டு முயற்சியாக நான் தேவேந்திரகுல கூட்டமைப்பில் மாவட்ட செயலாளராக பணியாற்றினேன் ஒரு ஐந்து வருடங்கள். இடைப்பட்ட காலங்களில் ஒரு சூழ்நிலையின் காரணமாக சிறை சென்று மீண்டும் திரும்பி தையல் கடை வைத்து நடத்தி வருகிறேன். இந்த சூழலில் நம் சொந்தங்கள், நம்ம சொந்த பிரதிநிதிகள் அனைவரும் ஒரு கூட்டு முயற்சியாக எடுத்து இதை ஏதாவது ஒரு நலத்திட்ட உதவி செய்யணும்னு முடிவு பண்ணோம். அதன் அடிப்படையில் நான் மற்றும் பெரிய இலை முன்னாள் ஊராட்சி மன்ற தலைவர் நீதி அவர்களும், பாமக மாவட்ட செயலாளர் தம்பி தவ அஜித் அவர்களும், அண்ணன் தேவேந்திர பண்பாட்டுக் கழகத்துடைய தற்போது செயலாளர் ராமகிருஷ்ணன் அவர்களும், இந்த சமுதாயத்தில் துடிப்பு மிக்க இளைஞர் கங்கை ஆதித்யன் அவர்களும், தம்பி சத்திரக்குடி சரத் அவர்களும், ராமநாதபுரம் சூரங்கோட்டையை சேர்ந்த அஜித் அவர்களும் கூட்டு முயற்சியாக சேர்ந்து நலத்திட்ட உதவியில் நமதுடைய போராளிகளின் குடும்பத்தை குடும்பத்திற்கு தையல் இயந்திரம் வழங்குவதற்காக திட்டமிட்டுள்ளோம். இதை வருகின்ற செப்டம்பர் பதினொன்று அன்று கொடுப்பதாக இருக்கின்றோம் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவி தெரியப்படுத்திக் கொள்கிறோம்.
இப்போ இந்த தையல் மிஷின் வந்து களப்போராளிகளோட குடும்பத்துக்கு மட்டும் கொடுப்பதற்கான காரணம் என்ன?
அதற்கான காரணத்தை வந்து இப்போ நானும் ஒரு சிறையிலிருந்து ஒரு பதினாறு ஆண்டு சிறையிலிருந்து வெளியில் வந்திருக்கின்றேன். களப்போராளிகள் இழப்பு, அதாவது சமுதாயத்துக்காக அவர்கள் உயிரிழந்த உயிரிழந்த குடும்பத்திற்கு கொடுக்கலாம் என்றதை முடிவெடுத்ததுக்கு காரணமே, சிறையில் உள்ளே இருக்கிற குடும்பம் எந்த அளவுக்கு வெளியில் கஷ்டப்பட்டது, அதே சமயத்தில் அந்த பாதிக்கப்பட்ட குடும்பம் எந்த அளவுக்கு சீர சீரழிந்து இருக்கிறது என்பதை கருத்தில் கொண்டு இந்த முடிவை எடுத்திருக்கின்றோம். அவங்களுக்கு ஒரு சின்ன, இது ஒரு பெரிய ஒரு உதவியாக நாங்கள் கருதவில்லை. இது வாழ்வாதாரத்துக்கு. இப்போ வர்றோம், ஐயாவுடைய நினைவு நாளை வந்து அனுசரிக்கிறோம். அங்கே முடியாமல் வாழ்நாள் பூரா அதிலிருந்து ஏதோ ஒரு வகையில் ஒரு வருமானத்துக்கு வழிவகை செய்யணுன்ற நோக்கத்தோடு, உன்னத நோக்கத்தோடு தான் அதை வந்து இந்த திட்டத்தை செய்யணும்னு முடிவு பண்ணியிருக்கோம். அதனால் ஒரு சின்ன ஒரு உதவியாக அதை வந்து செய்கிறோம். அதனால தான் அந்த இதை முடிவு பண்ணோம்.
இந்த நலத்திட்ட உதவிகள் வழங்கும் நிகழ்வு குறித்து அண்ணன் கூடுதலாக வந்து எல்லாம் சொல்லி முடிச்சிட்டாங்க. எங்களுடைய கோரிக்கையும் வேண்டுகோளும் என்னன்னு சொன்னால், நம்ம சமூக மக்களுக்கும் நம்ம சமூகத்தில் உள்ள அரசியல் கட்சி தலை பொறுப்பாளர்கள், அரசியல் கட்சியில் உள்ள பொறுப்பாளர்கள், மருத்துவர்கள், வழக்கறிஞர், அவங்களுக்கெல்லாம் எங்களுடைய வேண்டுகோள் என்னன்னு சொன்னால், நம்ம சமூகத்தில் வந்து இன்னும் நிறைய நபர்கள் வந்து பொய் வழக்கில் சிறை சென்று இருக்காங்க. அவங்களுக்குலாம் வந்து நம்மளுடைய வழக்கறிஞர்கள் வந்து சட்ட உதவிகள் செய்யணும் அப்படிங்கிறத நாங்கள் இதில் வேண்டிக்கிறோம். அதுபோக பொய் வழக்கில் பாதிக்கப்பட்டு நிறைய நம்ம இளைஞர்கள் வந்து, நம்ம சமூக இளைஞர்கள் வந்து கை கால் உடைத்து அந்த மாதிரி ரொம்ப அவதிப்பட்டு வர்றாங்க. அவங்களுக்கு நம்ம சமூகத்தில் உள்ள மருத்துவர்கள் வந்து இலவசமான மருத்துவ சிகிச்சைகள்லாம் செஞ்சிங்கன்னா நல்லாயிருக்கும். நாங்கள் இந்த செய்யக்கூடிய இந்த ஒரு சின்ன விஷயம் என்னன்னு கேட்டிங்கன்னா, இது போல் தமிழகம் எங்கும் எல்லா பக்கமும் அங்கங்கே முடிஞ்ச இடத்துல அவங்கவுங்க சின்ன சின்ன உதவிகள் செஞ்சால், அங்கே உங்கள் பகுதிகளில் யாராவது பாதிக்கப்பட்ட குடும்பங்களுக்கு நீங்கள் உதவி செஞ்சீங்கன்னா அது இது மாதிரி சிறப்பாக இருக்கும். இதை வந்து ஒரு முன்னுதாரணமாக எடுக்கணும் அப்படிங்கிறதுக்காக எடுத்திருக்கோம். வருங்காலங்களில் வந்து தொடர்ந்து இன்னும் பெரிய உதவிகள்லாம் செய்யலாம்னு இருக்கோம். இப்போ வந்து ஒரு பத்து இருபது மிஷின் தையல் இயந்திரம் கொடுக்குறதா இருக்கிறோம். அடுத்த வருடங்களில் இன்னும் கூடுதலாகவே கொடுக்கறதுக்கான முயற்சிகள்லாம் ஏற்பாடு பண்ணிகிட்டு இருக்கோம். அதனால் அங்கங்கே அவங்கவுங்க செய்யக்கூடிய உதவிகள்லாம் செஞ்சிங்கன்னா இன்னும் சிறப்பாக இருக்கும். நன்றி.